அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? இன்றைய தினம் வளவன் செய்திகளுக்காக அனைத்து ராசியினருக்குமான மலர் மருந்துகளை காணவிருக்கிறோம். திருவள்ளுவர் ஆண்டு 2055 பங்குனி மாதம் 1ஆம் நாள் 14/3/2024 வியாழக்கிழமை. மேஷ ராசி நேயர்கள் இன்றைய தினம் குறுக்கு வழியில் செல்ல வேண்டாம். எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து எல்ம். ரிஷபராசி நேயர்களுக்கு அலைச்சல், காரியம் முடியும், ஆலிவ் எடுத்துக்கொள்ளுங்கள். மிதுன ராசி நேயர்கள் குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும், மஸ்டர்ட் எடுத்துக்கொள்ளுங்கள். கடகராசி நேயர்களுக்கு எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும், வால்நட் எடுத்துக்கொள்ளுங்கள். சிம்மராசி நேயர்களுக்கு பிரச்சனைகளிலிருந்து விலகி நிம்மதி ஏற்படும், ராக் வாட்டர் எடுத்துக்கொள்ளுங்கள். கன்னிராசி நேயர்களுக்கு கஷ்டத்துடன் செயல்படுவீர்கள், கவனம் தேவை, ஹார்ன் பீம் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் இரு வேளைகள் இந்த மலர் மருந்துகளை எடுத்துக்கொள்ளுங்கள், நலம் பயக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு பணியில் உற்சாகம், வெர்வைன் எடுத்துக்கொள்ளுங்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு வெற்றி நிச்சயம், அக்னிமொழி எடுத்துக்கொள்ளுங்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு பணத்தின் மதிப்பை உணர்வீர்கள், சிக்கரி எடுத்துக்கொள்ளுங்கள். மகர ராசி நேயர்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் தீர்த்து வைப்பீர்கள், வைன் எடுத்துக்கொள்ளுங்கள். கும்பராசி நேயர்களுக்கு மன கஷ்டங்கள் தீரும், ஜென்ஷன் எடுத்துக்கொள்ளுங்கள். மீனராசி நேயர்களுக்கு கடுமையான உழைப்பினால் காரிய வெற்றி கிடைக்கும், ஓக் எடுத்துக்கொள்ளுங்கள். வாழ்க மகிழ்வுடன்.